அனைவருக்கும் வணக்கம். தோல்வி என்றால் நீங்கள் தோற்றவர் என்று பொருள் அல்ல, நீங்கள் இன்னும் வெற்றி பெறவில்லை என்று பொருள். தோல்வி என்றால் நீங்கள் எதையுமே சாதிக்கவில்லை என்று பொருள் அல்ல, சில பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். தோல்வி என்றால் நீங்கள் அவமானப்பட்டு விட்டதாக பொருள் இல்லை, முயன்று பார்க்கும் துணிவு உங்களிடம் உள்ளது என்று பொருள். தோல்வி என்றால் வாழ்க்கை வீணாகிவிட்டதாக பொருள் இல்லை, மீண்டும் ஆரம்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று பொருள். தோல்வி என்றால் விட்டுவிட வேண்டும் என்று பொருள் அல்ல, இன்னும் செம்மையாக உழைக்க வேண்டும் என்று பொருள். தோல்வி என்றால் உங்களால் அடைய முடியாது என்று பொருள் அல்ல, அடைய கொஞ்சம் காலம் தாமதமாகலாம் என்று பொருள். தோல்வி என்றால் கடவுள் உங்களை கைவிட்டு விட்டார் என்று பொருள் இல்லை, உங்களுக்கு வேறு நல்ல எதிர்காலத்தை நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார் என்று பொருள். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்குங்கள். நல்லதே நடக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.